எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி செம்ம ஜாலியான மூடில் இருக்கேன். அதனால நம்ம ஒரு ஜாலியான டாபிக் பற்றி பேசுவோம். உங்கள் பேங்க்குக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை கிரெடிட் கார்டுங்கிற பேரில் உங்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, இதை நம்ம கரெக்டாக எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக அட்வைஸ் சொல்லுவாங்க, கிரெடிட் கார்டுங்கிறது மோசமான விஷயம், இது ரொம்ப ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும், யாருமே வாங்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாதுங்க. கிரெடிட் கார்டுங்கிறது ஒரு அருமையான ஒரு விஷயம். அதை நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சதுன்னா அது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரெடிட் கார்டுங்கிறது ஒரு கத்தி மாதிரி, அதை வச்சு நம்ம காய்கறியும் கட் பண்ணலாம், இளநியும் கட் பண்ணலாம், உங்கள் கையும் அறுத்துக்கலாம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் Credit Card use பண்ணீங்க அப்படின்னா Credit Card உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த கிரெடிட் கார்டோட பயணம் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்துருவோம். நீங்கள் காலேஜ் முடிச்சிட்டிங்கங்க, பிளேஸ்மெண்ட் ஆகிட்டீங்க, நல்லா சம்பளம், ஒரு ரெண்டு மூணு மாதம் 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 உங்கள் அக்கௌண்ட்டில் சம்பளம் வந்து விழ ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. பேங்க் கால் பண்ணிடுவோம், சார் உங்களுக்கு ப்ரீ அப்ரூவ்டு கார்டு இருக்குது சார், நீங்கள் வாங்கிக்கோங்க சார், நிறையா ரிவார்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது சார், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார் அப்படின்னு கால் பண்ணிடுவான். இப்போ தான் நம்ம இந்த விஷயத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். உங்களுக்கு Credit Card அப்ரூவ் ஆகிருக்கு, உங்களுக்கு கால் பண்ணா அப்படின்னா நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி ரெண்டு கேள்வி இருக்குது. ஃபஸ்ட்டு, எனக்கு எவ்வளோ கிரெடிட் லிமிட் இருக்குதுன்னு கேட்கணும். ரெண்டாவது, இதில் எவ்வளவு ஃபீஸ் இருக்குதுன்னு கேட்கணும். இதில் ஏதாவது ஆனுவல் ஃபீஸ் இருக்கா, என்ன சார்ஜஸ் அப்படின்னு கேட்கணும். ஒரு சில கார்டுக்கு கார்டு இஷ்யூ பண்ணச்ச ஒரு ஃபீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ஆனுவல் ஃபீஸும் இருக்கும். சப்போஸ் அவங்க ஃபீஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா, எனக்கு இந்த கார்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுங்க. ஐயோ எனக்கு இந்த கார்டு வேணுமே, நான் கார்டு வேணான்னு சொல்லிட்டேனே அப்படிலாம் வருத்தப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு Credit Card கொடுத்தா தான் பேங்குக்கு நல்லது, அப்போ தான் அவன் காசு பண்ண முடியும். அந்த பேங்க்ஸுங்கிறவன் உங்கள் க்ரஷ்ஷு மாதிரிங்க. நீங்கள் அவங்க பின்னாடி போயிட்டு அவங்கள்ட்ட நிறையா நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா அவங்க கொஞ்சம் பிஹேவ் பண்ணிப்பாங்க, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதே நீங்கள் அவங்க இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அவங்க வந்து உங்கள்கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க, உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும். பேங்க்ஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். நீங்கள் வேணான்னு சொல்லி ஃபோனை வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இமெயில் அனுப்ப ஆரம்பிப்பான். டெய்லி இமெயில் அனுப்புவான், உங்களுக்கு ப்ரீ அப்ரூவ்டு கார்டு இருக்குது, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கம்மா. ஒரு ஒரு மாதம் போகட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு இமெயில் வரும். அதில் என்ன சொல்லுவான்னா, உங்களுக்கு ஜாயினிங் ஃபீஸ்லாம் கிடையாது, நீங்கள் ஆனுவல் ஃபீஸ் மட்டும் கட்டுங்க சார். போய் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, கிரெடிட் கார்டெலாம் வேணாம் அப்படின்னு ஒதுங்கி போயிருங்க. அதுக்கப்புறம் டைம் ஆகட்டுங்க, உங்கள் சம்பளம் மாட்டில் மாதம் மாதம் வந்துக்கிட்டு இருக்கட்டும், நீங்கள் நார்மலாக உங்கள் லைஃப் லீட் பண்ணுங்கள். ஒரு நாள் உங்களுக்கு ஒரு இமெயிலோ காலோ பண்ணுவாங்க. அப்போ அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, உங்களுக்கு life time free card offer இருக்குது சார் அப்படிம்பா. இப்போ தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக அதை ஹேண்டில் பண்ணணும். அவங்கள்ட்ட நீங்கள் கேட்க வேண்டியது, இதில் இஷ்யூவிங் ஃபீஸும் இல்லை, எந்த ஆனுவல் ஃபீஸ் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கணும். எந்த ஃபீஸும் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா மட்டும் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கிரெடிட் லிமிட் அவன் என்ன கொடுக்குறானோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஹையர் கிரெடிட் லிமிட் வேணும்லாம் நீங்களாக கேட்கவே கேட்காது. சரி, நான் Credit Card ஏன் நல்லதுன்னு சொல்கிறேன்? இந்த கிரெடிட் கார்டில் நீங்கள் டைமுக்குள்ளே உங்கள் பணத்தை கட்டிட்டீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு உங்களுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லாமல், ஒரு கொலாட்ரல் இல்லாமல் உங்களுக்கு ஒரு லோன் கொடுக்குற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது அப்படின்னா அது கிரெடிட் கார்டு தான். இது ஒரு அருமையான விஷயம். நீங்கள் கார் லோனுக்கு போனீங்கன்னா உங்கள் காரை பிளெட்ஜ் பண்ணி தான் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. நீங்கள் ஹவுஸ் லோன் போனீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டை அடமானம் வச்சு தான் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. ஆனால் கிரெடிட் கார்டில் எந்த ஒரு கொலாட்ரலும் கிடையாது, எதையுமே அடமானம் வைக்க வேணாம், ஆனாலும் உங்களுக்கு லோன் கொடுக்குறான். அதனால நீங்கள் இதை கரெக்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனான்ஷியலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த பேங்க் ஏன் உங்களுக்கு உங்களை பின்னாடியே துரத்திக்கிட்டே வரான் உங்களுக்கு கிரெடிட் கார்டு கொடுக்கறதுக்கு? அவனுக்கு அதில் என்ன யூஸு? அவனுக்கு ஏதாவது ஒரு யூஸ் இல்லாமல் அவன் எதுக்கு உங்களுக்கு வந்து கிரெடிட் கார்டு கொடுக்க போகிறான் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா இதுதான் கரெக்டான கேள்வி. பேங்க்குல ஒரு கிரெடிட் கார்டு கொடுக்கறது வழியாக அவன் வந்து உங்களை ஒரு ஏஜெண்ட்டாக மாற்றுறான். நீங்கள் எங்கெல்லாம் போய் அந்த கிரெடிட் கார்டை தேய்க்கிறீங்களோ அப்போல்லாம் உங்ககிட்ட ப்ராடக்ட் விற்கிறான் பாருங்கள், விற்றுட்டு அவங்ககிட்ட காசு வருது இல்லையா, அதில் ஒரு பர்சன்ட்லேருந்து ரெண்டரை பர்சன்ட் வரைக்கும் ஃபீஸ் போட்டு பேங்க் அதை எடுத்துக்கிட்டுருவான். அதனால நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பேங்க்குக்கு லாபம். ஸோ பேங்க்குக்கு இதில் ஆல்ரெடி லாபம் இருக்குங்க, அப்புறம் எதுக்குங்க உங்கள் மேலே ஃபீஸ் போடுறாங்க? அதனால தான் நீங்கள் உங்களுக்கு லைஃப் டைம் ஃப்ரீ கார்டு கொடுக்கல அப்படின்னா நீங்கள் கிரெடிட் கார்டை அக்செப்ட் பண்ணாதீங்க. லைஃப் டைம் ஃப்ரீ கார்டு கொடுத்தா மட்டும் நீங்கள் கிரெடிட் கார்டுக்கு ஓகே சொல்லுங்கள். ஏன்னா பேங்க் நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறதுனால எப்படி இருந்தாலும் சம்பாதிக்க போகிறான். அடுத்து நம்ம இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் பற்றி பார்த்துருவோம். இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸுங்கிற கான்செப்ட் என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் கிரெடிட் கார்டு தேய்ங்க, ஒரு நூறுரூவா சார்ஜ் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்துட்றேன், நீங்கள் அதனால் உங்களுக்கு பத்து ரூபாங்கிறது ரிவார்ட் பாயிண்ட்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் பாயிண்ட்ஸ் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த பாயிண்ட்ஸை ருப்பீஸாக மாற்றினா சின்ன அமௌண்ட்டாக தான் இருக்கும். சரி பரவாயில்ல, ஏதோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கொடுக்குறான், அதை நம்ம எடுத்து பாக்கெட்டில் போட்டுப்போம். அதனால் இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எவ்வளோ இருக்குது, இந்த கார்டு ஜாஸ்தி கொடுக்குதா ரிவார்ட் பாயிண்ட்ஸு, அந்த கார்டு ஜாஸ்தி கொடுக்குதா ரிவார்ட் பாயிண்ட்ஸ், அதெல்லாம் பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. கொடுத்தானா ரைட்டு, அதை பற்றி நீங்கள் மைண்ட்லேயே போட்டுக்க வேண்டாம். அதே மாதிரி எப்பயுமே நீங்கள் ரிவார்ட் பாயிண்ட்ஸை அவனே ஒரு ரிவார்ட் ஸ்டோர்னு ஒன்று வச்சுருப்பான், அதில் போய் வேறு பொருட்கள் வாங்கிக்கங்கன்னு சொல்லுவான், அதெல்லாம் வாங்கிக்காதீங்க. ஒரு சில பேங்க்ஸில் ரிவார்ட் பாயிண்ட்ஸை நீங்கள் கேஷாக மாற்றிக்கிற ஆப்ஷன் இருக்கும். சப்போஸ் நீங்கள் ரிவார்ட் பாயிண்ட்ஸை கேஷாக மாற்றிக்கிற ஆப்ஷன் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரிவார்ட் பாயிண்ட்ஸை கேஷாக மாற்றிக்கங்க. என்னோட one of the cards H D F C பேங்க்கில் இருக்குது, அவங்க ரிவார்ட் பாயிண்ட்ஸை கேஷாக மாற்றிக்கிற ஆப்ஷன் நல்லபடியாக வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் ஹெச்டிஎஃப்சி கார்டு வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கேஷாகவே மாற்றிக்கங்க, ரிவார்ட் ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் தனியாக போய் கடையில் வாங்கிக்கோங்க. ஒன்ஸ் கிரெடிட் கார்டு உங்கள் கையில் வந்ததுக்கப்புறம் பேங்க்ஸ் பண்ணுற அடுத்த சூழ்ச்சியை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த பேங்க் என்ன சொல்லுவான் அப்படின்னா, உங்களுக்கு கார்டு அப்கிரேட் ஆப்ஷன் இருக்குது சார், இது ஒரு ஃப்ரீ அப்கிரேட் சார் அப்படின்னு சொல்லுவான் ஃபோன் பண்ணி. இப்போ தான் நீங்கள் திருப்பி கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃப்ரீ அப்கிரேட் ஓகே சார், நான் அப்கிரேட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி இயர்லி ஃபீஸ்லாம் வருமா அப்படின்னு நீங்கள் கேட்கணும். சப்போஸ் இயர்லி ஃபீஸ் திருப்பியும் போடுவான் அப்படின்னா திருப்பி நீங்கள் அக்செப்ட் பண்ணாதீங்க. அவன் ஃப்ரீ அப்கிரேடு அதே லைஃப் டைம் ஃப்ரீ கார்டில் கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணணும். அதே மாதிரி வருஷம் வருஷம் உங்கள் கிரெடிட் லிமிட்டையும் இன்க்ரீஸ் பண்ணுறேன் அப்படிமா, அதுலேயும் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரீயாகவே கிரெடிட் லிமிட் இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணணும். இந்த கிரெடிட் கார்டில் கிரெடிட் லிமிட்டை எப்பயுமே உங்கள் சேலரியோட கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தான் வச்சுருப்பான். உங்கள் பேங்க் பேலன்ஸை வச்சு ஈஸியாக கட்டுறதை விட கொஞ்சம் அதிகமாகவே தான் வச்சுருப்பான். அவன் உங்கள் ஆசையை தூண்டுவான். என்றைக்காவது ஒரு நாள் கொஞ்சம் ஆசைப்பட்டு நீங்கள் கிரெடிட் கார்டில் உள்ள லிமிட்டை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது உங்களை பெரிய சிக்கலில் கொண்டு போய் மாட்டி விட்டுரும். நீங்கள் கிரெடிட் கார்டு பில் பே பண்ணச்ச ரெண்டு ஆப்ஷன் காட்டுவான். ஒன்று மினிமம் டியூ அப்படின்னு ஒன்று வச்சுருப்பான், இன்னொன்று டோட்டல் டியூன்னு வச்சுருப்பான். நீங்கள் எப்பயுமே டோட்டல் டியூ அமௌண்ட்டை தான் நீங்கள் கட்டணும். நீங்கள் மினிமம் டியூ அமௌண்ட் கட்டினீங்கன்னா முப்பது பர்சன்ட்லேருந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் உங்கள் கிரெடிட் கார்டு கம்பெனிஸு உங்களுக்கு ஆனுவல் இன்ட்ரெஸ்ட்டு சார்ஜ் பண்ணுவாங்க உங்கள் அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டில். அண்ட் என்றைக்கு நீங்கள் பில் கட்டுறீங்களோ அந்த டேட்லேருந்து இல்லைங்க, நீங்கள் என்றைக்கு செலவு பண்ணீங்களோ அந்த டேட்லேருந்து ஃபுல்லாகவே இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. முப்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்னா ரொம்பவே அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்க. அதனால எவ்வளோ டெம்டிங்காக இருந்தாலும் மினிமம் டியூ மட்டும் கட்டிட்டு போகாதீங்க. டோட்டல் டியூ அமௌண்ட்டை எப்பயுமே கட்டிடுங்க. அதே மாதிரி ஒரு ஆட்டோ டெபிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. ஆட்டோ டெபிட் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் கட்டிடுங்க. ஏன்னா சில சமயம் திடீர்னு ஆட்டோ டெபிட் வேலை செய்யலைன்னு உங்களுக்கு ஃபைன் போட வாய்ப்புகளும் இருக்குது. சரி, எவ்வளோ கிரெடிட் லிமிட்டு தான் நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறது? ஒரு தம் ரூலுங்க. உங்கள் சேலரியில் நீங்கள் மந்த்லி மந்த்லி சேவிங்ஸ் பண்ணுறீங்கல்ல, அதில் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே உங்களோட ஒன் மந்த் சேவிங்ஸோட அதிகமாக கிரெடிட் கார்டில் கிரெடிட் லிமிட்டை யூட்டிலைஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இதுக்குள்ளே செலவு பண்ணிங்கன்னா இந்த டோட்டல் டியூவை ஈஸியாக நீங்கள் மாதம் மாதம் கட்டிடலாம். எப்பயுமே இந்த பேங்க் கிரெடிட் கார்டு பில் கட்ட போவச்ச மினிமம் டியூ கட்டுறது தான் டிஃபால்ட்டாக செலக்ட் பண்ணி வச்சுருப்பான். நீங்கள் டோட்டல் டியூவாக மாற்றி விட்டு நீங்கள் டோட்டல் டியூவே கட்டிடுங்க. இல்லாட்டி பேங்க் முப்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் வட்டியை உங்கள் தலையில் கட்டிடுவான். இந்த பேங்க் பாவம் இல்லையா, உங்களுக்காண்டி முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் வட்டியே இல்லாமல் கடன் கொடுக்குறானே, அவன் எப்படி சம்பாதிப்பான், நம்ம இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படின்லாம் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா பேங்க்கு நீங்கள் கிரெடிட் கார்டை தேய்ச்ச உடனே மெர்ச்சன்ட்டுக்கிட்டேருந்து ஒன்றரை பர்சன்ட்லேருந்து ரெண்டரை பர்சன்ட் வரைக்கும் ஃபீஸ் சார்ஜ் பண்ணிவிடுவாங்க. எப்படி இருந்தாலும் பேங்க் வச்சுருவாங்க. அதே மாதிரி ஒரு சில சமயம் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி ஆன்லைன் சைட்ஸில் ஷாப் பண்ணச்ச நீங்கள் ஆட்டோ கன்வெர்ட் டு இஎம்ஐன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதை தயவு செஞ்சு செலக்ட் பண்ணாதீங்க. அதுவுமே ரொம்பவே ஹையான இன்ட்ரெஸ்ட் ரேட் உள்ள ஒரு ஐட்டம். சரி, நம்ம மாதம் எவ்வளோ கிரெடிட் லிமிட்டு யூஸ் பண்ணணுங்கிறத பற்றி பார்த்துட்டோம். அடுத்து என்னைக்கு செலவு பண்ணுறது பெஸ்ட்டுங்கிறத பற்றி பார்ப்போம். உங்கள் கிரெடிட் கார்டு பில்லுங்கிறது மாதம் மாதம் ஒரு ரெகுலர் இன்டர்வலில் ஜென்ரேட் ஆகிட்டு வருங்க. உங்கள் பில்லு ஜென்ரேட் பண்ண அன்னிலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே மேக்ஸிமம் உங்கள் கிரெடிட் கார்டை எவ்வளோ யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு லாங் டியூரேஷன் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி பில்லு ஜென்ரேட் ஆகுது, வித்தின் இந்த ஒன் வீக்கில் நீங்கள் செலவு பண்ணச்ச அடுத்த பில்லு ஜென்ரேட் ஆகி அந்த பில்லு டியூ ஆகிற வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்கும் நீங்கள் எந்த காசை திருப்பி கட்டுறதுக்கு. ஸோ அதிகபட்சம் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் கொலாட்ரலே இல்லாமல் ஒரு லோன் கிடைச்ச மாதிரிங்க. இதனால தாங்க நான் கிரெடிட் கார்டு ஒரு அருமையான விஷயம்னு சொல்கிறேன். உங்களுக்கு ஃபைனான்ஷியல் டிசிப்ளின் இருந்தது அப்படின்னா கிரெடிட் கார்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு அருமையான விஷயம். அதே மாதிரி ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. இந்த சின்ன சின்ன கடைகள் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு பேக்கரி, சின்னதாக ஒரு மளிகை கடை, இந்த மாதிரி இடங்கள்ல மேக்ஸிமம் Credit Card use பண்ணுறதை அவாய்ட் பண்ணிருங்கங்க. ஏன்னா அந்த ஒரு சின்ன பேக்கரியோ சின்ன அந்த மளிகை கடையோ வச்சு தான் அவங்களோட வாழ்வாதாரமே இருக்கும், அந்த ஒரு குடும்பத்தோட வாழ்வாதாரமே இருக்கும். பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாள் அவங்க பிஸ்னஸ் பண்ணி பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். அதில் அவங்களுக்கு பத்து பர்சன்ட் ப்ராஃபிட் மார்ஜின் வச்சுட்டோம்னா ஆயிரம் ரூபா சம்பாதிப்பாங்கங்க. அதில் அதில் அவன் வந்து பத்தாயிரம் ரூபாவில் ரெண்டு பர்சன்ட் எடுத்துட்டான் அப்படின்னா இரநூறுவா எடுத்துடுவாங்க. அந்த பேக்கரிக்காரனோ மளிகை கடைக்காரங்களோ ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா இரநூறுவா கிரெடிட் கார்டோட ஃபீஸ்லேயே, மெர்ச்சன்ட் ஃபீஸ்லேயே போயிடுங்க. அதனால இந்த சின்ன கடைகளில் இந்த கார்டு யூஸ் பண்ணுறதை மேக்ஸிமம் கம்மி பண்ணிக்கோங்க. பட் அதை தவிர நீங்கள் பெரிய கடைகள் போகிறீங்க, ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறீங்க, வேறு எங்கே நீங்கள் ஷாப்பிங் பண்ணாலும் சரி, இல்லை ஃப்ளைட் டிக்கெட் வாங்குறீங்க, ஹோட்டல் டிக்கெட் போடுறீங்க, எல்லாத்துக்குமே Credit Card use பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் கிரெடிட் கார்டில் எக்காரணத்து கொண்டும் கேஷ் வித்ட்ராவல் ஏடிஎம்மில் பண்ணவே பண்ணாதீங்க. கிரெடிட் கார்டில் கேஷ் வித்ட்ராவல் பண்ணிங்க அப்படின்னா முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டு உங்களுக்கு ஆனுவலாக சார்ஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் கேஷ் வித்ட்ரா பண்ணச்சே ஒரு ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட் சார்ஜ் பண்ணிவிடுவாங்க. கேஷ் வித்ட்ராவல் மட்டும் ஒரு ஸ்பெஷல் கேட்டகரிங்க. கேஷ் வித்ட்ராவலுக்கு இந்த முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ டைம்லாம் கிடையாது. நீங்கள் வித்ட்ரா பண்ணுற டேட்லேருந்து உங்களுக்கு சார்ஜ் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால கேஷ் வித்ட்ராவல் கிரெடிட் கார்டில் பண்ணவே பண்ணாதீங்க. இன்னொரு விஷயங்க, நீங்கள் கிரெடிட் கார்டு ஒன்ஸ் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட கிரெடிட் ஹிஸ்ட்ரிங்கிறது சிபில்னு ஒரு சிஸ்டத்தில் லாக் ஆகிட்டே வருங்க. உங்கள் சிபில் ஸ்கோரும் நீங்கள் கரெக்டாக டோட்டல் டியூ அமௌண்ட்டை கட்டிக்கிட்டே வந்துட்டீங்கன்னா உங்கள் சிபில் ஸ்கோருமே நல்லா ஹையாக இருக்கும். நாளைக்கு நீங்கள் ஒரு கார் லோனுக்கோ ஒரு வீடு லோனுக்கோ போனீங்க அப்படின்னா உங்களுக்கு அன்றைக்கி இந்த ஹை சிபில் ஸ்கோருங்கிறது ரொம்பவே பிரயோஜனமாக இருக்குங்க. சிபில் ஸ்கோர் உங்களுக்கு ஹையாக இருக்கச்சு உங்களுக்கு ஈஸியாக லோன் கொடுப்பாங்க, கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் லோன் கொடுப்பாங்க. நீங்கள் கிரெடிட் கார்டை வாங்கி கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் சிபில் ஸ்கோர் நிச்சயமாக ஹையாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் ஒரு கிரெடிட் கார்டு வாங்கிட்டு ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் அதை நீங்கள் நல்லபடியாக கரெக்டான விதத்தில் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கனாலே உங்கள் பேங்க் மட்டும் இல்லை, மற்ற பேங்க்கும் உங்கள்கிட்ட ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே உங்களுக்கு கிரெடிட் கார்டு நாங்கள் இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னு வருவாங்க. டு சம்மரைஸ், கிரெடிட் கார்டு நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அப்படின்னு பார்த்தோம்னா கிரெடிட் கார்டு ஒரு கத்தி மாதிரி. அது நீங்கள் ஃபைனான்ஷியல் டிசிப்ளினோட யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனான்ஷியல் டிசிப்ளின் இல்லை அப்படின்னா அந்த கத்தி உங்களே கட் பண்ணும். லைஃப் டைம் ஃப்ரீ கார்டு கொடுத்தா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த special offers, reward points, lounge access இதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. ஒன்ஸ் உங்களுக்கு லைஃப் டைம் ஃப்ரீ கார்டு கொடுத்ததுக்கப்புறம் கார்டு டைப்பை மாற்ற சொன்னாங்க அப்படின்னா அதுக்கு இந்த அப்கிரேடுக்கு எந்த ஃபீஸும் இல்லையா, ஆனுவல் ஃபீஸ் இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்கள் கிரெடிட் லிமிட்டை உங்கள் மந்த்லி சேவிங்ஸில் மேக்ஸிமம் ஒரு fifty to sixty percent use பண்ணுங்கள். இன்னும் கம்மியாக யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே பெட்டர். சின்ன கடைகளில் அங்கே சின்ன சின்ன மர்ச்சன்ட்ஸ் ஹெல்ப் பண்ணுறதுக்கு கிரெடிட் கார்டை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண முயற்சி செய்யலாம். மற்றபடி எல்லா பெரிய கடைகள்லையும் நீங்கள் தாராளமாக கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுங்கள். மாதம் மாதம் டியூ கட்டச்ச டோட்டல் டியூவை மறக்காமல் கட்டுங்க, மினிமம் டியூ மட்டும் கட்டாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனல் புது சேனல், ஃபைனான்ஸ் பற்றின ரொம்ப யூஸ்ஃபுல்லான நிறைய கான்செப்ட்ஸ் பற்றி வீடியோ போடுறதுக்கு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.